நீங்கள் சிறந்த மேடை பேச்சாளரா? இது உங்களுக்கான அரிய வாய்ப்பு. சென்னையில் நடைபெறவுள்ள மெகா விஷனின் நம் அரங்கம் நிகழ்ச்சியில் பங்கேற்க contact number seven eight four five nine five zero nine two seven.
இந்த மும்பை மாநகரத்துல பரபரப்பான வாழ்க்கைக்கு நடுவுல மாமனாரு, மாமியாரு, நாத்தனாரு, கொழுந்தனாரு, பெரிய மாமனாரு, சின்ன மாமனாருன்னு ஒரு கூட்டு குடும்பமா புடைசூழ வாழ்ற கூட்டு குடும்பத்துல இருந்து வந்திருக்கேங்க நானு. அதனால இவங்க எல்லாரையும் விடையுமே இதை பத்தி பேசுற தகுதி அதிகம் எனக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். மேடம், நட்புல கிடைக்கிறது ஷார்ட் மெமரிஸ், காதல்ல கிடைக்கிறது ஸ்வீட் மெமரிஸ். ஆனா குடும்பத்துல வர பாசத்துல இருந்து கிடைக்கிறது மட்டும்தான் மேடம் லைஃப் டைம் மெமரிஸு. அதனால நிரந்தர மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தேவையானது குடும்பத்துல கிடைக்கிற பாசம் மட்டும்தான்.
காதல் கண்களில் ஆரம்பித்து கண்ணீரில் முடியும், நட்பு உள்ளங்களில் ஆரம்பித்து உயிர் பிரியும் வரை தொடரும். மேடம் மேடம் எல்லா இடத்துலையும் நட்பு இந்த காலத்துல இருந்துட்டு தாங்க இருக்குது. மழலை பருவத்தில் பார்த்து மகிழ ஒரு நட்பு, குழந்தை பருவத்தில் ஓடி விளையாட ஒரு நட்பு, காலை பருவத்தில் ஊர் சுற்ற ஒரு நட்பு, வாலிப பருவத்தில் பேசி மகிழ ஒரு நட்பு, முதிர்ந்த பருவத்தில் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள ஒரு நட்பு. இப்படி நட்பு எல்லா இடத்துலயும் இருந்துகிட்டு தாங்க இருக்குது. அர்ச்சனையை பார்க்காத ஆண்டவனும் கிடையாது, பிரச்சனையை பார்க்காத மனுஷனும் கிடையாது. என் தோழி கஷ்டப்படும் போது என்கிட்ட சொல் நான் சொல்லுவேன் அவகிட்ட, கஷ்டங்கள் வரும்போது கண்ணை மூடாதே, அது காயப்படுத்தி சென்றுவிடும். கண்களை திறந்து வைத்து பார், அது காணாமல் போய்விடும். இப்படி கஷ்டப்படும் போதெல்லாம் உதவுறது நம்ம நண்பன் தாங்க. திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, நவில் தோறும் நூல் நயம் போலும் பயில் தோறும் பண்புடையாளர் தொடர்பு. இதுக்கு அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? ஒரு புக்ஸை படிக்கும்போது எவ்வளவு சந்தோஷம் நம்மளுக்கு கிடைக்குதோ அதை மாதிரி நல்ல நண்பர்களோடு பழகும் போது கிடைக்கிற சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. ஒவ்வொருத்தங்களும் குடும்பத்துல இருந்து கடமை மாதிரி தாங்க செய்தாங்க. பெற்றெடுத்த பிள்ளையை பேணி காப்பது அன்னையின் கடமை. உணவும் உடையும் உறையுளும் தந்து கல்வியும் தந்து வளர்க்க வேண்டியது நல்ல தந்தையின் கடமை. நல்ல மாணவர்களை உருவாக்க வேண்டியது ஒரு ஆசிரியரின் கடமை. கற்பதும் கற்ற வழி நிற்பதும் நல்ல மாணவனின் கடமை. ஆனா கற்றவற்றை தவறான வழியில் செல்லும் போது அதை நேரான வழியில் கொண்டு செல்வதாங்க ஒரு உண்மையான நண்பனின் கடமை. நட்புங்கிற ஒற்றுமை உருவாகி நட்பு மட்டும்தாங்க வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியான சந்தத்தை கொடுக்கும், சமுதாயத்துக்கு நல்லது.
உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அதுல எல்லாருக்கும் நம்ம அதே மாதிரி மரியாதையும் அங்கீகாரமும் கொடுக்குறோமா? குடும்பத்தால அங்கீகரிக்கப்பட்டவர்களை தான் நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்றோம். இதுல இருந்தே தெரியல, ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னாடி ஃபேமிலின்னு வந்துருது. தியாகங்கிற உணர்ச்சி எதுலங்க வரும்? ஒன்லி ஃபேமிலிங்கிற ஒரு இதுல தான் தியாகங்கிற உணர்ச்சியே வருது. கூட்டு குடும்பம் கூட்டு குடும்பம்னு சொல்றோம். அந்த கூட்டு குடும்பத்தால வருது. அதுல வளர்ற குழந்தைங்களுக்கு எது நல்லது கெட்டது அது தெரியுது. ஆனா இப்ப கேட்கலாம், உடனே எல்லாரும் எழுந்து கேட்பாங்க, இங்க எங்க கூட்டு குடும்பம் இருக்குன்னு. இப்ப இருக்கிற நியூக்ளியர் ஃபேமிலியில ரெண்டு பேரும் வேலை பார்க்கறோம். எல்லாருக்கும் தன் குழந்தைகளோட குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தோணும். அதுதாங்க பாசம், அதுதான் குடும்பம்னு சொல்றேன்.
வாழ்க்கையில ஒவ்வொரு உறவுகளுமே ஒரு ஏதாவது ஒரு ஏக்கத்தோட தான் இருக்கு. புருஷன் முண்டாட்டின்னு வைங்களேன், புருஷன் கவர் கொண்டு வந்து கொடுத்தா அவன் ஹஸ்பண்ட், கொடுக்காட்டி அவன் சஸ்பெண்ட். அவங்க சொன்னாங்க அது கொடுக்குது இது கொடுக்குது பாசம்னாங்க. காதலியிடம் காதலன் சொல்கிறான், நீ எதையாவது எப்போதும் கொடுத்து கொண்டே இருக்கிறாய், சேர்ந்திருக்கும் போது காதலை கொடுக்கிறாய், பிரிந்திருக்கும் போது சோகத்தை கொடுக்கிறாய். காதல் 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 போயின் சாதல் சாதல் சாதல்ங்க. காதல் அழிச்சாதான் அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு இனிமை பிறக்கிறது. காதல் என்பது நீர்க்குமிழியும் அல்ல, உள்ளே கிடக்கக்கூடிய நரம்புகளும் இல்ல, ஆனால் அதுதான் இருதயம். இருதயமே துடிக்கிறதா, துடிப்பது போல் நடிக்கிறதா. காதல் என்பது நாலு உதடுகள் இடும் முத்தம் அல்ல, இரு இதயங்களுக்கு உண்டான சத்தம். இந்த சத்தத்தில் தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டு இருக்கிறது. எத்தனையோ காதலர்கள் இறந்திருக்கலாம், ஆனால் காதல் இறக்கவில்லை. இதை விட ஒரு பெரிய செய்தி என்ன தெரியுமா? அழகாக இருக்கக்கூடிய ஒரு ஜோடி ஏஞ்சல் பிராட்பிட், இன்னும் கூட அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு மூணு ஆஸ்கர் அவார்டு வந்துருச்சு. இன்னொரு அவார்டு வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. லவ் பண்ண கணவன் பிராட்பிட், அவர் ஒரு ஹீரோ. ஆனா அவர் தன்னுடைய காதலை ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சினிமாவில் நடிப்பதையே மறந்து விட்டார் என்று சொன்னால் காதல் அங்கே ஜெயித்து கொண்டிருக்கிறது. பிசிராந்தியார் கோப்பெருஞ்சோழனுக்கு அப்புறம் நட்பை யாருமே சொல்ல முடியாது. அம்மா அப்பானா அவரை காரணம் காட்டலாம். ஆனால் காதலை எடுத்தீர்கள் என்றால் அம்பிகாவதி, அமராவதி, ஜூலியட், சீசர், ஏன் சூர்யா, ஜோதி இல்லையாங்க? வாழ்க்கையில சக்சஸ் ஆகலையா? காரல் மார்க்ஸ் என்பவரை உங்களுக்கு தெரியும். அவருடைய காதல் மனைவி ஜென்னி மார்க்ஸ். ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சு ரொம்ப கஷ்டம், குழந்தை இறந்து விடுகிறது. அந்த குழந்தையை புதைப்பதற்கு காரல் மார்க்ஸ் காசு இல்ல. உடனே சொல்கிறார் ஜென்னியை பார்த்து, ஜென்னி, ஒருவேளை நீ யாராவது ஒரு பணக்காரனை திருமணம் செய்திருந்தால் இன்று இதை புதைக்கவாவது உன்னிடம் பணம் இருந்திருக்குமே. உடனே ஜென்னி மார்க்ஸ் சொன்னாங்க, உனக்கும் எனக்கும் கிடைத்த காதல் பரிசு இந்த குழந்தை. பரிசு வேண்டுமானால் அழிந்து விடலாம், ஆனால் நான் உன்மேல் கொண்ட காதல் மட்டும் அழிவதில்லை என்று சொன்னால் காதல் இன்றல்ல நேற்றல்ல என்றுமே ஜெயிக்கும். எங்களுடைய காதல் மட்டுமே, காதல் மட்டுமே, காதல் மட்டுமே.